கரூர் சட்டசபை தொகுதி மக்களுக்கு தீபாவளி பரிசா இனிப்பு காரத்தோட சில்வர் அண்டா பரிசு வழங்குற பணியை கரூர் மாவட்டம் கோடங்கிப்பட்டியில முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி எம்எல்ஏ தொடங்கி வச்சாரு. கரூர் சட்டசபை தொகுதிக்குட்பட்ட கிட்டத்தட்ட எண்பத்தெட்டாயிரம் குடும்பங்களுக்கு தீபாவளி பரிசா இனிப்பு காரத்தோட கூடிய சிறிய சில்வர் அண்டா வழங்குற பணி மாநகராட்சி நாற்பத்தி எட்டாவது வார்டான கோடங்கிப்பட்டியில இன்னைக்கு தொடங்குச்சு. கரூர் கோடங்கிப்பட்டியில இந்த தீபாவளி பரிசு வழங்குற பணியை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கி வச்சாரு. அவர் வீடு வீடா போய் தீபாவளி பரிசுகளை வழங்கி வாழ்த்துகளையும் தெரிவிச்சாரு. இதுக்கு முன்னாடியே கோடங்கிப்பட்டியில ஸ்ரீ பட்டாளம்மன் கோயில்ல வழிபாடு நடத்தப்பட்டுச்சு. பரிசு பொருட்களையும் கோயில்ல வச்சு சிறப்பு பூஜை செஞ்சிருந்தாங்க. அந்த பரிசு பையில முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி இவங்களுடைய படங்களோட இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு அச்சிடப்பட்டு இருந்துச்சு. அதே மாதிரி we Senthil Balaji M L A அவர்கள் டிஎம்கே கரூர் மாவட்ட செயலாளர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ரெண்டு அடி உயரமான மூடியோட கூடிய சில்வர் அண்டா வழங்கப்பட்டுச்சு. அதுல செந்தில் பாலாஜி அவர்களுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்குள்ள இனிப்பு கார பாக்கெட்டுகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிகழ்வின் அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினப்போ, கரூர் மாவட்டம் கடவூர் பகுதியில் இருநூத்தி ஐம்பது ஏக்கரில் புதிய சிப்காட் அமைக்க அரசு இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் ஒப்பந்தம் வழங்கப்படும். இந்த பகுதியில் தொழிற்சாலைகள் அமைக்க பல்வேறு முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஐடி பார்க் அமைப்பதற்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அரவக்குறிச்சி பகுதியில் ஆறு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் முருங்கை பூங்கா அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கரூர் மாநகராட்சியில் விடுபட்ட பகுதிகளில் ரூபாய் நானூற்று அறுபது புதை சாக்கடை அமைக்கும் பணி ரூபாய் இருநூற்று அறுபது கோடியில் குடிநீர் திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. தொழில்துறையினர் சொல்லக்கூடிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. கரூர் திருமாநிலையூர் புதிய பேருந்து நிலையத்தால் திருமாநிலையூரில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக ஏடிஎம்கேவினர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வருகின்றனர். மேம்பாலம் அமைக்க மண் பரிசோதனைகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டன. விரைவில் மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். புதிய பேருந்து நிலையம் நகரின் மிக அருகே உள்ளது. பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளது. மக்கள் எளிதில் வந்து செல்லும் வகையில் அமைந்துள்ளது. அதிமுக ஆட்சியில் முன்னூறு ஏக்கருக்கு மேல் வாங்கி போட்டு பேருந்து நிலையம் அமைப்பதாக கூறி நிதி ஒதுக்கவில்லை. மாநகராட்சியிடம் நிதி கேட்டனர். திருமாநிலையூரில் ரூபாய் நாற்பது கோடி நிதி ஒதுக்கி உச்ச நீதிமன்றம் வரை சென்று உத்தரவு பெற்று சுயநலமின்றி பேருந்து நிலையம் அமைத்துள்ளோம். இந்த மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காரு.